அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ புதுசாக ஒரு எண்பது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே வந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருமுங்க. எண்பது சென்ட் சின்ன ப்ராப்பர்ட்டியெல்லாம் சேலுக்கே வரதில்லைங்க. இது எண்பது சென்ட் பார்த்தீங்கன்னா சமசதுர வடிவில் வருமுங்க. விஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க. மரம் நீட்டாக இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது மரம் இருக்குதுங்க. உள்ளே ஊடு பயிர் பண்ணியிருக்கிறாங்க. எண்பது சென்ட் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றி வர ஏரியா ஃபுல்லாகவே இந்த ஏரியா நாலு பவுண்ட்ரியும் பார்த்தீங்கன்னா பூராமே தென்னந்தோப்பு மட்டும்தான் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடமுங்க. இதோட ப்ரைஸுங்கிற பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தொரு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுலேயும் குறைச்சி பேசி வாங்கலாமுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருமுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் போட்டிருக்குறாங்க. நம்ம எண்பது சென்ட் தென்னந்தோப்புக்கு இது பார்க்கணும்னு நினச்சோம்னா இது தாராளமாக வாங்கலாமா, குறைஞ்ச பட்ஜெட்டுங்க. வெறும் பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே அதே பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமி தாராளமாக வாங்கலாங்க. இதை பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.